Thaiveedu, October இரண்டாயிரத்து இருபத்தைந்து. செயற்கை சூரியனை உருவாக்கும் விந்தை மிகு மாந்தர். எழுதியவர் சுப்ரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். இந்த பூமி பந்து சூரியனை சுற்றி ஞாயிற்று தொகுதியில் வலம் வரும் ஓர் அங்கமாக திகழ்கிறது. பூமிப்பந்தின் ஓர் அங்கமான மனிதர்களாகிய எமக்கு சக்தி தரும், பகல் இரவை தரும், நேர மாற்றத்தை தரும் இயற்கை சூரியனை செயற்கையாக உருவாக்கும் முனைப்புகளில் ஆய்வாளர்கள் ஈடுபட்டுள்ளார்கள் என்றால் மெய் சிலிர்க்கின்றதல்லவா? ஆம், அவ்வாறான ஒரு முயற்சி சீனாவிலும் இன்னும் பிற நாடுகளிலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பல டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள் முதலீட்டில் சீன விஞ்ஞானிகள் செயற்கை சூரியனொன்றை உருவாக்கும் முனைப்புகளில் குறிப்பிடத்தக்க அளவு வெற்றியை எட்டிப்பிடித்துள்ளனர். மனிதர்களுக்கு அருமையானதும் பற்றாக்குறையானதுமான பொருட்களைக் கொண்டு இந்த அகிலத்தின் பூகோள அரசியல் சார் போர் முன்னெடுப்புகள் கட்டமைந்துள்ளன. அநேகமாக இவ்வாறான போர்களுக்கான மூல ஏதுக்களாக குறித்த நாடுகளின் இயற்கை வள திரட்சி அமைந்துள்ளது என்றால் அது மிகைப்படப்போவதில்லை. குறிப்பாக பற்றாக்குறையாக காணப்படக்கூடிய எரிபொருட்கள், கனிய வளங்கள் அதிகளவில் செறிந்து கிடக்கும் நாடுகள் மத்தியில் போர் பதற்றமும் முரண்பாடுகளும் அதிகளவில் காணப்படுகின்றன. அல்லது அவ்வாறான நாடுகளை ஆக்கிரமித்து அழிப்பதில் சில தரப்புகள் நாட்டம் காட்டுவதனை வெளிப்படையாக காண முடிகிறது. அந்த வகையில் உலகின் மிகவும் செல்வந்த நாடுகள் முதல் வறிய நாடுகள் வரை அனைத்து தேசங்களுக்கும் ஒரு பொதுவான கேள்வி அல்லது கிராக்கி செறிந்ததாக எரிபொருட்கள் காணப்படுகின்றன. சக்தி வளத்தை பெற்றுக்கொள்வதற்காக மனிதன் நாள்தோறும் பல புதிய முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறான். தீர்ந்து போகக்கூடிய சக்தி வளத்தை தவிர்த்து பல்வேறு வழிகளில் புதுப்பிக்கத்தக்க புதிய சக்தி வளங்களை நோக்கிய ஆய்வுகளும் அதற்கான முனைப்புகளும் நீண்டு செல்கின்றன என்றால் அதுவே நிதர்சனமாகும். பெட்ரோல், டீசல், எரிவாயு போன்ற புதை வடிவிலான எரிபொருட்களுக்கு மாற்றீடாக சூரிய சக்தி, காற்றாலை உள்ளிட்ட பல்வேறு புதுப்பிக்கத்தக்க சக்தி வளங்கள் மீதான ஆய்வுகளும் பெறுபேறுகளும் பல்கி பெருகத் தொடங்கியுள்ளன. விஞ்ஞான ஆய்வு பரிமாண வளர்ச்சியின் ஒரு படியாக சீனா செயற்கை சூரியன் ஒன்றை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. இது சக்தி வள உற்பத்தி திறனை மேம்படுத்தும் ஒரு முயற்சியாக கருதப்படுகின்றது. அணுக்கரு இணைவு ஆராய்ச்சி. அணுக்கரு இணைவு என்பது இரண்டு இலகு அணுக்கருக்கள் மிகுந்த வெப்பம் மற்றும் அழுத்தத்தில் ஒன்று சேர்ந்து புதிய கனமான அணுக்கருவாக மாறும் செயலாகும். இந்த செயலின் போது மிகப்பெரிய அளவில் சக்தி வளம் வெளியிடப்படுகிறது. சூரியனில் இவ்வாறான ஒரு செயல்முறை தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. இதன் காரணமாகவே சூரியன் எல்லா நேரங்களிலும் ஜொலித்து பிரகாசம் தருகின்றது என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். மனிதர்கள் எதிர்காலத்தில் சுத்தமான வரையறையற்ற எரிசக்தி வளத்தை தேடியோடிக் கொண்டிருக்கும் நிலையில் புதைம வடிவ எரிபொருட்கள் அருகி வருகின்றன. மேலும் கார்பன் உமிழ்வு காரணமாக காலநிலை மாற்றம் மனித குல இருப்பினை நாளுக்கு நாள் சவாலுக்குட்படுத்தி வருகிறது.
அணுக்கரு இணைவு மூலம் மிக அதிகளவான சக்தி வளம் சிறிய எரிபொருளில் இருந்து கிடைக்கும். கார்பன் உமிழ்வு இல்லை, காலநிலை மாற்றத்தை தடுக்க உதவும். நீண்ட காலத்துக்கு எரிசக்தி கிடைக்கும். கடலில் உள்ள டேட்ரியம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு போதுமானது. அணுக்கரு பிளவு போல பெரும் அளவு கதிரியக்க கழிவு இல்லை. டோக்கமாக் செயற்கை சூரியன். டோக்கமாக் என்பது அணுக்கரு இணைவு ஆராய்ச்சியில் பயன்படுத்தப்படும் முக்கிய கருவியாகும். இதன் பெயர் ரஷ்ய மொழியில் இருந்து வந்தது. டோக்கமாக் என்று அழைக்கப்படுகின்றது. இதன் பொருள் காந்த குவியல் கொண்ட வளைய வடிவ அறை என்பதாகும். டோகமாக் ஒரு வளைய வடிவ அறை ஆகும். இந்த அறையினுள்ளே மிகவும் அதிக வெப்பநிலையுள்ள பிளாஸ்மாவை உருவாக்கி காந்த கலத்தின் மூலம் கட்டுப்படுத்தப்படுகின்றது. திண்மம், திரவம் மற்றும் வாயு ஆகிய மூன்று நிலைகளை கடந்த பொருளாகும். வாயுவை வெப்பமாக்கும் போது அதில் காணப்படும் அணுக்கள் பிரிகையடைந்து இலத்திரன்களாகவும் மின்னேற்றம் பெற்ற அயன்களாகவும் மாறும் நிலையை பிளாஸ்மா என்று அழைக்கின்றோம். இந்த பிளாஸ்மாவில் ஹைட்ரஜன் ஐசோடோப்புகள் சேர்ந்து ஹீலியம் உருவாகும் போது மிகப்பெரிய அளவில் சக்தி வெளிவரும் என்பதுடன் இதனையே நாம் அணுக்கரு இணைவு என அழைக்கின்றோம். சூரியனில் நடைபெறும் செயற்பாட்டையே பூமியில் மீண்டும் செய்து அதனூடாக சக்தி வளத்தை பிறப்பித்துக் கொள்ளும் பாரிய முனைப்பில் சீனா ஈடுபட்டுள்ளது. சீனாவின் ஹெஃபேய் நகரில் அமைந்துள்ள ஒரு நவீன டோகமாக் ஆராய்ச்சி நிலையம் ஈஸ்ட் என்று அழைக்கப்படுகிறது. இதன் விரிவாக்கம் டோகமாக் ஆய்வுக்கான மேம்பட்ட சூப்பர் கண்டக்டிங் டோகமாக் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈஸ்ட் உலகின் முதன் முதலில் முழு சூப்பர் கண்டக்டிங் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. அதாவது மின்சார எதிர்ப்பு இல்லாத நிலை மற்றும் காந்த புலத்தை தள்ளும் திறன். அதனால் அதிவேக சக்திவள இழப்பில்லாத தொழில்நுட்பங்கள் சாத்தியமாகின்றன. டோகமாக் கருவியானது இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சக்திவள உற்பத்தி முனைப்புகளை மேற்கொள்கிறது. இதன் சிறப்பம்சங்கள்: பிளாஸ்மாவை நூறு மில்லியன் பாகை செல்சியஸ் வரை சூடாக்கும் திறன் கொண்டதாகும். நீண்ட நேரம் பிளாஸ்மாவை நிலைத்த நிலையில் வைத்திருக்க முடியும். புதிய காந்த கட்டுப்பாட்டு தொழில்நுட்பங்களை பரிசோதிக்க பயன்படும். ஏன் இது முக்கியம்? ஈஸ்ட் போன்ற டோக்கமாக் கருவிகள் மூலம் நாம் சுத்தமான வரையறையற்ற சக்தி வளத்தை பெறும் வழியை கண்டுபிடிக்கும் முயற்சியில் வெற்றியீட்டும் சாத்தியங்கள் அதிகம். நிலக்கரி, பெட்ரோல் போன்ற புதைம வடிவ அல்லது தீர்ந்து போகக்கூடிய எரிபொருட்களுக்கு மாற்றீடாக புதுப்பிக்கத்தக்க அணுக்கரு இணைவு சக்தி வளத்தை பிறப்பிக்க முயற்சிக்கப்படுகிறது. இந்த முயற்சி வெற்றியளித்தால் கார்பன் உமிழ்வு இல்லை, குப்பை அல்லது கதிரியக்க கழிவு மிகவும் குறைவு, உலகின் எரிசக்தி தேவையை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு தீர்க்கக்கூடிய வல்லமை கிடைக்கப்பெறும் என ஆய்வாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். இந்த ஆய்வு கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் சீனாவில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
சீனாவின் செயற்கை சூரியன் என அழைக்கப்படும் சோதனை மேம்பட்ட மீள்கடத்தும் டோக்கமாக் இரண்டாயிரத்து ஆறில் அதன் சோதனை முயற்சிகளை தொடங்கிய ஒரு சோதனை மீள்கடத்தும் டோக்கமாக் காந்த இணைவு ஆற்றல் உலையாகும். சீன அறிவியல் நிர்வாகத்தின் பிளாஸ்மா இயல்பியல் நிறுவனத்தால் நிர்வகிக்கப்படும் ஈஸ்ட் காந்த அடைப்பு இணைவுக்கான ஒரு முக்கிய திட்டமாகும். மேலும் குறிப்பிடத்தக்க அறிவியல் மைல்கற்களை இந்த ஆய்வு அடைந்துள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஈஸ்ட் ஒரு புதிய உலக சாதனையை படைத்தது என்பதுடன் எல்லை இல்லாததும் தூய்மையானதுமான சக்தி வளத்தை கண்டுபிடிப்பதற்கான முன்னேற்ற பாதைக்கு வழிவகுத்துள்ளது. இது நூறு மில்லியன் பாகை செல்சியஸுக்கும் அதிகமான வெப்பநிலையில் ஆயிரத்து அறுபத்து ஆறு வினாடிகளுக்கு இந்த ஆய்வு நிலையான நிலை நீண்ட துடிப்பு பிளாஸ்மா செயற்பாடுகளை வெற்றிகரமாக அடைந்தது எனவும் இந்த நேரப் பெறுமதியானது ஆய்வின் மிக முக்கியமான வெற்றியாகும் என்றும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு புதிய உலக சாதனையை படைத்துள்ளமை இணைவு மின் உற்பத்தியை தேடுவதில் ஒரு குறிப்பிடத்தக்க திருப்பு முனையை குறிக்கிறது. ஆயிரத்து அறுபத்தாறு வினாடிகளின் காலம் பூச்சிய உமிழ்வைக் கொண்ட நீண்டகால சக்திவள உற்பத்தி ஆராய்ச்சியில் முக்கியமான முன்னேற்றமாகும். சீன அறிவியல் அகாடமியின் ஹெஃபி இயல்பியல் அறிவியல் நிறுவனத்தில் உள்ள பிளாஸ்மா இயல்பியல் நிறுவனம் அடைந்த இந்த பெறுதியானது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நிறுவப்பட்ட நானூற்று மூன்று வினாடிகளின் முந்தைய உலக சாதனையை விட மிக அதிகமாக காணப்படுகிறது. ஒரு செயற்கை சூரியனை உருவாக்குவதன் இறுதி இலக்கு சூரியனில் நிகழும் அணு இணைவு செயன்முறைகளை நகலெடுப்பது, மனித குலத்துக்கு எல்லையற்ற மற்றும் தூய்மையான சக்திவள மூலத்தை வழங்குவது மற்றும் நமது சூரிய மண்டலத்துக்கு அப்பால் ஆய்வுகளை செயற்படுத்துவதாகும் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். உலகெங்கிலும் உள்ள விஞ்ஞானிகள் இந்த இலக்குக்காக எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக அர்ப்பணிப்புடன் போராடி வருகின்றனர். எனினும் ஓர் அணுக்கரு இணைவு சாதனத்தில் இருந்து மின்சாரம் தயாரிப்பது என்பது மிகவும் வியாகூலமான விஞ்ஞான தொழில்நுட்ப படிமுறை செயற்பாடுகளை கொண்டமைந்துள்ளது. அதாவது நூறு மில்லியன் பாகை செல்சியஸுக்கு மேல் வெப்பநிலையை அடைவது, நிலையான நீண்டகால செயற்பாட்டை பராமரித்தல் மற்றும் இணைவு செயன்முறையின் துல்லியமான கட்டுப்பாட்டை உறுதி செய்தல் உள்ளிட்ட முக்கிய சவால்களை வெற்றி கொள்வது என்ற யதார்த்தத்தை பறைசாற்றுகிறது. எதிர்கால அணு இணைவு ஆலைகளின் தொடர்ச்சியான மின் உற்பத்திக்கு அவசியமான பிளாஸ்மாவின் சுய நிலையான சுழற்சியை செயற்படுத்த ஓர் இணைவு சாதனம் ஆயிரக்கணக்கான வினாடிகளுக்கு உயர் செயற்திறனில் நிலையான செயற்பாட்டை அடைய வேண்டும் என பிளாஸ்மா இயல்பியல் நிறுவனத்தின் துணைத் தலைவரான சொங் யோன்டாவோ குறிப்பிடுகின்றார். அண்மைய சாதனையானது இது ஒரு செயற்பாட்டு இணைவு உலையை நிர்மாணிப்பதற்கான ஒரு முக்கிய சமிக்ஞை படியை குறிக்கின்றது என்று அவர் தெரிவிக்கின்றார்.
ஈஸ்ட் சாதனத்தின் பல அமைப்புகள் கடைசி சுற்று சோதனைகளுக்கு பிறகு மேம்படுத்தப்பட்டுள்ளதாக ஈஸ்ட் இயல்பியல் மற்றும் பரிசோதனை செயற்பாட்டு பிரிவின் தலைவரான கொங் சியான்சு தெரிவிக்கின்றார். உதாரணமாக, முன்னர் சுமார் எழுபதாயிரம் வீடுகளில் பயன்படுத்தப்படும் மைக்ரோவேவ் அடுப்புகளுக்கு சமமான சக்தியில் செயற்பட்ட வெப்பமாக்கல் அமைப்பு நிலைத்தன்மை மற்றும் தொடர்ச்சியை பராமரிக்கும் அதே வேளையில் இப்போது அதன் சக்தி வெளியீட்டை இரட்டிப்பாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து ஈஸ்ட் சீன மற்றும் சர்வதேச விஞ்ஞானிகள் அணு இணைவு தொடர்பான சோதனைகள் மற்றும் ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கான திறந்த சோதனை தளமாக செயற்பட்டு வருகிறது. சீனா இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் அதன் ஏழாவது உறுப்பினராக சர்வதேச வெப்ப அணுசக்தி பரிசோதனை உலை திட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக இணைந்தது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் திட்டத்தின் கட்டுமானம் மற்றும் செயற்பாட்டில் சுமார் ஒன்பது சதவீதத்துக்கு சீனா பொறுப்பாகும். பிளாஸ்மா இயல்பியல் நிறுவனம் சீன பணிக்கான முதன்மை நிறுவனமாக செயற்படுகின்றது. தென் பிரான்சில் தற்போது கட்டுமானத்தில் உள்ள ஐட்டர் உலகின் மிகப்பெரிய காந்த அடைப்பு பிளாஸ்மா இயல்பியல் பரிசோதனையாக மாறும் எனவும், கட்டுமான பணிகள் பூர்த்தி அடைந்ததும் உலகின் மிகப்பெரிய டோக்கமாக் அணு இணைவு சோதனை உலையாகவும் மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அண்மை ஆண்டுகளில் ஈஸ்ட் தொடர்ந்து உயர் அடைப்பு முறையில் புரட்சிகரமான முன்னேற்றங்களை அடைந்துள்ளது. இது ஐட்டர் மற்றும் எதிர்கால சீன அணு இணைவு பொறியியல் பரீட்சார்த்த டெஸ்ட் ரியாக்டர் போன்ற சோதனை இணைவு உலைகளுக்கான அடிப்படை செயற்பாட்டு முறையாகும். இந்த சாதனைகள் அணு இணைவு உலைகளின் உலகளாவிய வளர்ச்சிக்கான விலை மதிப்பற்ற நுண்ணறிவுகளையும் குறிப்புகளையும் வழங்குகின்றன. ஈஸ்ட் வழியாக சர்வதேச ஒத்துழைப்பை விரிவுபடுத்தவும் இணைவு ஆற்றலை மனிதகுலத்தின் நடைமுறை பயன்பாட்டுக்கு கொண்டுவரவும் நாங்கள் நம்புகின்றோம் என்று சொங் கூறினார். ஈஸ்ட் அமைந்துள்ள சீனாவின் அன்ஹுய் மாகாணத்திலுள்ள ஹெஃபியில் புதிய தலைமுறை சோதனை இணைவு ஆராய்ச்சி வசதிகள் தற்போது கட்டுமானத்தில் உள்ளன. இந்த வரலாற்று சாதனை மிக்க விஞ்ஞான தேடலில் காணப்படும் நடைமுறை சவால்கள் எவை? அப்படியான இணைவு ரியாக்டர் இன்னும் வெற்றி பெறவில்லை. உண்மையான சக்தி உற்பத்தி இன்னமும் இலக்காகவே காணப்படுகிறது. சாதனம் தொடர்பான மூலப்பொருட்களின் தேடல், பிளாஸ்மாவில் எதிர்ப்புகள், வெப்பம் மற்றும் கதிரியக்க தாக்கம் போன்றன சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய சாத்தியங்கள். நீண்ட நேர நடத்தை, நிலைத்தன்மை, செயற்திறன் எல்லா பாகங்களிலும் மேம்படுத்த வேண்டிய தேவையுள்ளது. பிளாஸ்மாவை நூறு மில்லியன் பாகை செல்சியஸ் வரை வெப்பமாக்க வேண்டும். அதனை நிலைத்த நிலையில் வைத்திருக்க வேண்டும். இது மிக கடினம். உற்பத்தி செய்யும் சக்தி வளமானது செலவு செய்யும் சக்தியை விடவும் அதிக தேறிய பெறுமதியை கொண்டிருக்க வேண்டும். ஆராய்ச்சி நிலையங்கள் மற்றும் திட்டங்கள். டோக்கமாக் காந்தக்கலத்தால் பிளாஸ்மாவை வளைய வடிவ அறையில் கட்டுப்படுத்தும் கருவி. ஈஸ்ட் கேஸ்டா, ஜெட் போன்றவை செயற்படுகின்றன.
ஐட்டர் ப்ராஜெக்ட் பிரான்சில் உலகின் மிகப்பெரிய சர்வதேச டோக்கமாக் கட்டப்படுகிறது. முப்பத்து ஐந்து நாடுகள் இணைந்து செயற்படுகின்றன. இரண்டாயிரத்து முப்பதுகளில் முழுமையாக இயங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்டெல்லாரேட்டர் டோக்கமாக் போன்றது, ஆனால் வேறு வடிவம். இதேவேளை நம் வீடுகள், தொழிற்சாலைகள், வாகனங்கள் அனைத்தும் தூய்மையான மலிவான சக்தி வளத்தினால் இயங்கும். எண்ணெய், நிலக்கரி போன்றவற்றின் தேவைகள் குறையும். உலகின் எரிசக்தி பிரச்சினைகள் அநேகமாக தீர்க்கப்படும் நிலை உருவாகும். பிரகாசமான எதிர்காலத்தை மனிதர்களுக்கு கொண்டு வரும் ஓர் ஒளி மையமான ஆய்வு முயற்சியே இந்த செயற்கை சூரியன் ஆய்வு திட்டம் என்று ஆய்வாளர்கள் நம்பிக்கை வெளியிடுகின்றனர். நன்றி.